ஒன்றும் பெருசாக டாஸ்க் இல்லை. மொத்தம் அந்த 4 வைல்டு கார்டுக்கு தான் அந்த இது நடந்துச்சு. அதில் திவ்யா கணேஷ் தான் வின் பண்ணாங்க. ஆக்சுவலாக ஜட்ஜாக வந்து பாருவும் யார் விக்கல் சீக்கிரமும் தான் இருந்தாங்க. ஸோ இந்த 4 வைல்டு கார்டு என்ட்ரிக்கு நடந்துச்சு. திவ்யா தான் வின் பண்ணாங்க. வின் பண்ணோன்னே வந்து கேப்டன் ஸ்பீச்சுன்னு சொல்லணும்னு சொன்னாங்க. அப்போ தான் அந்த முட்டல் மோதல்லாம் நடந்துச்சு அந்த ப்ரொமோவில். அப்போ வந்து கேப்டன் ஸ்பீச் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல நான் இன்னொன்று சொல்லிக்கிறேங்க. இவங்க எபிசோட் பார்த்துட்டு வந்ததா இந்த பிரஜின் சாண்ட்ரா நாங்கள் தான் இவங்க தானே சொன்னாங்க, திவ்யா கணேஷ் நீங்கள் எபிசோடில் பார்க்குற மாதிரி ஒன்றும் பண்ணலையே, நீங்கள் பண்ணதை தான் நாங்கள் பார்த்தோமே, ஒன்றும் இல்லைன்னு அவ்வளோ கிழி கிழின்னு கிழிச்சாங்களே. அவ்வளோ எபிசோட் பார்த்தவங்களுக்கு இல்லை இத்தனை சீசனாக அவங்க பார்த்துருந்தாங்க. சரி, இத்தனை சீசன் கூட விட்டுருங்க, குறைஞ்சபட்சம் வைல்டு கார்டாக வரப்போகிறாங்கன்னா பார்த்துட்டு வந்திருப்பாங்க. ஒரு அந்த டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறாங்கல்ல, அதை வந்து 2 வாரமாக பிக் பாஸ் என்ன சொல்கிறாரு, கேப்டனாக வரவங்க தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும், தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும்னு தானே சொல்கிறாரு. அப்போது நீங்கள் யாரையும் கேட்காம நீங்கள் முடிவு எடுக்கணுன்றது தானே விஷயமா இருக்குது. அப்போ நீங்கள் திருப்பி அங்கே நின்றுட்டு கேட்குறீங்க, இப்போ யார் யாருக்கெல்லாம் சமைக்க தெரியும் கிச்சனில் போடணும், எத்தனை பேரை கிச்சனில் போடணும், எத்தனை பேருக்கு என்னென்ன டீம் வேணும்னு கேட்டால் இதில் என்ன போயிச்சு நீங்கள் எபிசோட் பார்த்துட்டு வந்தீங்கன்னு. இதுதான் பாரு கொஸ்டின் பண்ண, இங்கே தான் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லிங்கல்ல, பார்த்துட்டு இங்கே பார்த்துட்டு வந்தேன் பார்க்கலாம்லாம் சொல்லாதீங்க, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஏதோ கான்ட்ரவர்சி தான் என்கிட்ட சொல்லுங்க, நானும் என்னாலே முடியல நான் பிக் பாஸ் கிட்ட கேட்குறேன், ஸோ வந்து நீங்களா இஷ்டத்துக்கு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் சொல்லிட்டேன் எல்லாத்தையும் என்கிட்ட கேட்கறதுக்கு நீங்கள் எதுக்கு தலைன்னு திருப்பி அவர் அதே கவுண்டர் கொடுத்தாரு. அப்போ வந்து நீங்கள் தைரியமாக முடிவெடுங்க திவ்யா, ஏதாவது தப்பாக இருந்தால் நான் சொல்கிறேன்னு அப்போ தான் அவர் சொன்னார். அப்போது முடிவு எடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தன்னிச்சையாக முடிவு எடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் திருப்பி இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எத்தனை பேருக்கு சமைக்க தெரியும், யார் யாருக்கெல்லாம் சமைக்க தெரியும், அதை நீங்கள் தன்னிச்சையாக தான் முடிவெடுக்கணும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. கெமிலேருந்து சபரிலேருந்து அதான் சொல்கிறாங்க ரூல்ஸ் அப்படின்னு. பாரு சொன்னால் தான் உங்களுக்கு உருவுருன்னு வந்துருமே, மற்றவங்களும் அதை தான் சொல்கிறாங்க. இல்லை தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும்னு இது வரைக்கும் கேப்டன்சிக்கு வந்தவங்க எல்லாருக்கிட்டையும் பிக் பாஸ் அதான் சொல்லியிருக்காரு, நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அது ஓகே. அப்போ நான் ஒரு வேளை சமைக்க தெரியாதவங்க இதில் போட்டேன்னா என்ன பண்ணுறது, கிச்சனில் அவங்க சரியாக சமைக்கலனா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் இத்தனை வாரம் எபிசோடில் என்னம்மா பார்த்துட்டு வந்தீங்க, யார் சமைக்கிறா? அப்போ அந்த கனி குரூப்பு கை தூக்குவாங்க, அவங்கள உள்ளே போட்டுருவீங்க. எஃப்ஜே கை தூக்குவான், அவனை உள்ளே போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் அவன் சபரி இருப்பான், அவனை கை தூக்குவான், அவனை போட்டுருவீங்க. அதுக்கு தான் இந்த குரூப் சிம்பிளானா? அதுவும் தனிச்சா முடிவு எடுக்கணும்னு பிக் பாஸ் சொன்னது கூட நீங்கள் பார்க்காம தான் பிக் பாஸ் ஷோ பார்த்துட்டு வந்தீங்களா? ஏன் அந்த பொண்ணு மட்டும் கார்னர் பண்ணணும்னு அந்த பொண்ணு விஷயங்களையும் திவாகர் விஷயங்கள் மட்டும் தான் நோண்டி நொங்கு இருக்கிறது பார்த்துட்டு வந்தீங்களா? மற்ற இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நீங்கள் பார்த்துட்டு வரலையா? சீசன் சீசனுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறது கிச்சன் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குல்ல. ஆனால் இந்த சீசனில் ஸ்பெசிஃபிக்காக தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும்னு ஒன்று சொல்கிறாருல, 3 வாரமாக சொல்லிருக்காருல, என்ன வெங்காயத்துக்கு போய் பார்த்துட்டு வந்தீங்க? இந்த கேள்வி தான் அந்த பொண்ணு கேட்டுச்சு. அப்போ நீங்கள் எபிசோட் பார்த்தேன்னு சொன்னீங்களே, அப்புறம் என்ன அப்படின்னா அதை பற்றி பேசாத, நான் பார்த்தேன் பார்க்கல பற்றி பேச. உடனே இந்த பிரஜின் பேசுகிறான், அவன் வேணா அவன் பொண்டாட்டிக்கு பேசினாலும் வந்துடுறான், இவளுக்கு பேசினாலும் இவ தங்கச்சி அவன் பொண்டாட்டி போல இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னவோ இவங்க 2 பேருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு இப்போ ஏற்கனவே ஒருத்த கமருதீன் எகிரிட்டு எகிரிட்டு வந்து வாங்கினானா இப்போ இவன் வாங்க போறான். அதான் போல ரெண்டாவது ரவுடி இவன் ரெடி ஆகுறான் போல இருக்கு. அவன் கொஞ்சம் இருக்கிற இடம் தெரியாம இருந்து பாக்குறான், இப்போ இவன் ஆரம்பிக்கிறான் போல இருக்கு. அது பொண்டாட்டி பக்கத்துல இருக்க தைரியத்துல பேசுவான் போல இருக்கு. அப்போ வந்துட்டு அவனும் சொல்கிறான், அது எபிசோட் பார்த்தாங்க பார்க்கலன்னா பேசாதீங்க, கேட்ட கேள்வி இருக்கு பதில் சொல்லுங்க. நான் வந்து அப்படின்னு சொல்லி பிரஜின் சொல்கிறேன், நான் வந்து தலையாக கேட்குறேன், யாருக்கு சமைக்க தெரியும் தெரியாதுன்னா இப்போ பிக் பாஸ் செம்மையாக கவுண்டர் கொடுக்குறாரு, தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. யாரு? திவ்யாவை கேப்டனை சொல்லிட்டார். ஏன்னா தன்னிச்சை முடிவெடுங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி யார் சமைப்பாங்க, யார் திருப்பி திருப்பி அந்த கேள்வி கேட்குறாங்க, அவ்வளோ பேர் அவ்வளோ சொல்லியும். அப்போ வந்துட்டு பிக் பாஸ் சொன்னோடனே சார் நீங்கள் தான் பண்ணணும், அப்போ நானே அப்போ திருப்பி எத்தனை பேர் போடணும் ஒரு ஒரு டீமில், 3 4ன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சொல்கிறாங்க, 3 பேர் போடலாம் 4 பேர் போடலாம்னா திருப்பி பார்வம் மற்றவங்களும் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஒரு பொய்ஷி டாஸ்க்கை கூட நீங்கள் ஒழுங்கா ஒரு அந்த இது கேப்டன்ஷிப்புக்கு வந்தால் முதல் வேலையை எல்லாரும் பண்ணுறது அந்த டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறது பொய்ஷி, அது கூட உங்களுக்கு தெரியல. பிக் பாஸ் சொல்லியும் நீங்கள் அதை புரிஞ்சுக்காம திருப்பி சொல்லி பிக் பாஸ் கவுண்டர் கொடுத்தாரு. இந்த லட்சணத்தில் நீங்கள் என்ன பார்த்துட்டு வந்தீங்க? வெறும்னா அந்த பொண்ணு உட்காந்து அடல்ட் கண்டென்ட் பேசின கண்டென்ட் மட்டும் பார்த்துட்டு வந்தீங்களா? இல்லை திவாகர் கார்னர் பண்ணுன்றதுல திவாகர் கண்டென்ட் மட்டும் பார்த்துட்டு வந்தீங்களா? இதுதான் நீங்கள் பார்த்துட்டு வந்த லட்சணம், நியூட்ரலாக நடந்துக்கிற லட்சணம் இல்லையா பொய்ஷி? இதில் டெக்காரமும் டிசிப்ளின் டிக்னிட்டி அதை யார் பேசணும்னு போக போக தெரியும் பொய்ஷி, ரைட்டா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல தான் வந்துட்டு அப்போ அதுக்கப்புறம் ஒரு வழியாக அப்படி இப்படி பிரித்து விட்டுறாங்க. இதில் கிச்சன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரம்யா வந்துடுறாங்க. இந்த ரம்யாம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அவங்க திருடங்க தான், அந்த திருட்டு கும்பல் தான் எல்லாத்தையும் பண்ணிச்சு, அந்த சால்ட்டு போடுறது அந்த கும்பலில் தான் இதுவும் இருந்திருக்குன்னும் போது திருடங்கையிலேயே சாவி கொடுத்த கதையே ஆயிடுச்சு. திருடங்கையிலே சாவி கொடுக்குற கதைன்னும் போது கிச்சன் ஏற்கனவே அது சொல்லினே இருக்கும். இப்போ பாரு கனிக்கிட்டே நான் இந்த சைட் சூப்பர் டீலக்ஸ்லேருந்து இந்த சைடு வந்தேன்னா என் ஹவுஸ் கிளீனிங்லாம் போட்டுறாது, என் இடுப்புலாம் உடஞ்சிரும், எனக்கு வந்து பேக் பெயின் இருக்குது, அதனால எனக்கு வந்து கிச்சன் கொடுங்க, இல்லைனா சாமான் தேய்க்கிற வேலை கிச்சன் கொடுங்க, சாமான் தேய்க்கிற வேலை கொடுங்கன்னு சொல்லினே இருக்கும். இப்போ அது மட்டும் அதையும் பார்த்துட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. மேடம் கரெக்டாக தூக்கி கிச்சனில் போட்டாங்க. கிச்சன் எனக்கு யார் கிச்சனில் வேலை செய்யும்போது கிச்சனுக்குள்ளே யாரும் வரக்கூடாது, கிச்சன் யாரும் உள்ளே வரக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு அந்த ரூல்ஸ் பிக் பாஸ் போடவே இல்லை. யார் போட்டுன்னு தெரியும். இந்த கனி ஆரம்பத்தில் போட்டது தான் நினைக்கிறேன். இல்லை துஷார் இருக்கும் போதுமே இந்த கனி குரூப் போட்டுச்சான்னு தெரியல. ஏன்னா அப்போ கனி தான் சமைச்சிட்டு இருந்தது, கனி இருக்கும்போது சபரி சமைச்சிட்டு இருந்தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க தான் ஆரம்பிச்சது நினைக்கிறேன். திருப்பி அந்த ரம்யா எழுந்துட்டு கிச்சன் டிபார்ட்மெண்ட்ல யாரும் வரக்கூடாது, கிச்சனுக்குள்ளே வரக்கூடாது. முக்கியமாக என்ன சொல்லுது அந்த திருட்டுது கும்பல் என்ன சொல்லுதுன்னா, அந்த என்னென்ன திங்ஸ் வந்திருக்குன்னு கூட வந்துட்டு யாரும் வந்து பார்க்கறது செக் பண்ணுறதுலாம் பண்ணக்கூடாது, நாங்களே தான் பார்த்துக்குவோம். ஏன்னா வந்து அவங்க கேரட் சாப்பிட்ருவாங்க, இதை எடுத்து சாப்பிட்ருவாங்க. நான் ஏமா அப்போ நீ மட்டும் உத்தமி, நீ மட்டும் வந்து நியாயமா இருப்ப, மற்றவங்களாம் திருடி சாப்பிட்ருவாங்களா? நியாயமா பார்த்தா நீ தான் நிறைய திருடி சாப்பிட்ருக்க அந்த வீட்டில். நீங்கள் பார்த்தீங்கன்னா weekend episode, Friday episode, Saturday எபிசோட்லலாம் கூட இந்த கனி எல்லாருமே சேர்ந்து அந்த ரூல்ஸ்லாம் எல்லாம் இல்லைலாம் சாப்பிட்டு தான் இருப்பாங்க. அப்போ சுகர்னு இந்த வீட்டில் கேட்டிருக்காங்க. சுகர் கூட போன வாரம் இல்லாமல் தான் வந்து பிக் பாஸ் வந்து காய போட்டார் சூப்பர் டிலக்ஸ்ல போது. இந்த சுகர் இவங்க எடுத்து எடுத்து திருட்டுத்தனமாக வச்சுக்குவாங்க போல இருக்கு ஒரு கப்பு. இந்த ரம்யாவுக்கு வேற மயக்கம் வரும்ல, ஆனவொடனே எனக்கு கொஞ்சம் சுகர் கொடுங்க சுகர் கொடுங்கன்னு வாயில போட்டுக்கும் போல இருக்கு. அப்போ அந்த போட்டுக்கிறதுக்கு தனியாக ஒரு கப்பு திருடி வச்சுக்குவாங்க போல இருக்கு. அப்போ இந்த சாட்டர்டேவோ சண்டேவோ அந்த வீக்கெண்டில் அதான் சாட்டர்டே ஃப்ரைடே எபிசோட் நினைக்கிறேன் பண்ணும்போது இந்த ரம்யா வந்து கேட்குது கனிக்கிட்ட, அக்கா அக்கா எடுத்து வச்சிடலாமா ஒரு கப்பு எப்பயும் போல அப்படின்னு. ஏமா நீங்கள் நியாயமாக கேட்கறதா இருந்தால் ஏன் திருட்டுத்தனமாக கேட்கணும், ஏன் வாய்ஸ் வந்து அப்படி வருது? அப்போ கனி சொல்லு, இல்லடா கண்ணா தப்புடா கண்ணா கண்ணா. இப்போ உங்களுக்கு கொஞ்ச நாளும் கண்ணான்னு கூப்பிட்றாங்க, துஷாரா கண்ணான்னு சொல்லுவாங்க, எஃப்ஜேவை கண்ணான்னு சொல்லுவாங்க, ரம்யாவை கண்ணான்னு சொல்லுவாங்க.
அப்படி கண்ணா கண்ணான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இல்லடா கண்ணா, தப்புடா கண்ணா, இல்லை எனக்கு மயக்கம் வரல, சரி அது வரைக்கும் வேணா கொஞ்சம் வச்சுக்கோ. அப்போ அது வரைக்கும் வைக்கிறத மீறி நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திருடி வச்சுக்குவீங்கன்னு அர்த்தம். அப்படி ஒரு திருட்டு கும்பலை வந்து நீங்கள் வந்து கிச்சனுக்கு போட்டிருக்கீங்கன்னா இந்த அம்மா போயிட்டு சொல்கிறாங்க கிச்சனுக்கு யாரும் வரக்கூடாது, யாருன்னா வந்தால் எதாவது எடுத்துருவாங்க, கிச்சனுக்கு கேரட் சாப்பிட்ருவாங்க, இதை சாப்பிட்ருவாங்க அப்படின்னு. எனக்கு புரியல. அப்போ நீங்கள் திருடி சாப்பிட்ருவீங்க, அதை யாரும் கண்டுபிடிக்கூடாதுன்றதுக்காக கிச்சன் வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி kitchen department அது ஒன்று போட்டாங்களா? சரி, இப்படி மூணு மூணாக பிரிச்சுட்டாங்க. இப்போ விக்கல்ஸ் விக்ரம் தனியாக நின்றுட்டார். அவருக்கு என்ன வேலைன்னு பார்த்தா பிக் பாஸ் ஒரு வாரம் சொல்லி அனுப்பிச்சிருப்பார் போல, விக்கல்ஸ் விக்ரம் பாவம் அவரால் ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது, போன வாரம் க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறேன்னு குஞ்சு குஞ்சு க்ளீன் பண்ணி அவருக்கு இடுப்பு வலி வந்துட்டு இருக்கும். ஏன்னா எப்போ பாரு தொடப்பம் கையுமா தான் இருப்பாங்க. அந்த வீட்டில் ஹவுசிங் க்ளீன் டீம்னு இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இவரை மாதிரி எப்பயுமே தொடப்பம் கையுமா யாரையும் நான் பார்த்தது இல்லை ஹவுஸ் கிளீனிங் டீமில் அப்படின்ற பட்சத்தில் எப்பவுமே பண்ணுறவ இந்த வாட்டி சொல்லி அனுப்பிச்சிருப்பாள் பிக் பாஸ், அவருக்கு முதுகு வலி வந்துடும், கை வலி வந்துடும், முட்டி வலி வந்துடும், அதனால நீங்கள் வேலையே கொடுக்காம ஆனால் வேலை செய்கிற மாதிரியே ஒரு டாஸ்க் கொடுங்கன்னு சொல்லியிருப்பார் போல. அதனால என்ன சொன்னாங்கன்னா, யார் வந்து தப்பாக பேசுகிறாங்களோ, மார்க் பண்ணுறாங்களோ, பின்னாடி அபியூஸ் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் எடுத்துட்டு வந்து என்கிட்ட சொல்லணும், யாருமே என்னோடது இந்த கேப்டன்சி பீரியட்ல மார்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே அப்போவே சொல்லி 10 நிமிஷம் ஆகல, பாரு பின்னாடி போய் அவன் பிரவீன் பண்ணுறான். அங்கே தான் நிற்கிறான் அந்த விக்கல் சீக்கிரம். எனக்கு அவனை பாடி ஷேவிங் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த குண்டன் குண்டன் அவன் வந்து அங்கேயே தான் நிற்கிறான், சொல்லவே இல்லை பிரவீன் பண்ணது. பாரு உட்காந்துருக்காங்க சேர்ல, பின்னாடி போயிட்டு அவன் மார்க் பண்ணுறான் பிரவீன். அப்படி இருக்கிற பட்சத்தில் இதுதான் நீங்கள் பண்ணுறது இல்லையா? ஸோ அந்த விக்கல்ஸ் விக்ரம திருப்பி அந்த மங்குனி அமைச்சராக இந்த அம்மா போடுறதுக்கு பேர். அதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து என்கிட்ட சொல்லணும், அப்புறம் ஏதோ டீம் ஹெல்ப் வேணா நீங்கள் போய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லி விட்டாங்க. ஆனால் மெயின் வந்து ஸ்பை வேலை பார்க்கணுன்றது தான் அதுக்கு அர்த்தம், உளவாளி வேலை பார்க்கணுன்றது தான் அதுக்கு அர்த்தம். கிட்டத்தட்ட அந்த விஷயத்தை தான் கனியும் பண்ணாங்க விக்கல்ஸ் விக்ரம். இப்போ இந்த அம்மாவும் அதுலேயே உங்களுக்கு தெரியும் பாருங்க. அப்போ கனி ஃபாலோ பண்ண அதே தான் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி கனி கேப்டன்சியில் கனி ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாமா. இந்த அம்மா வெளில பார்த்துட்டு வந்தாங்க, ஏம்மா வந்து நீயும் கொடை பிடிக்க வேண்டியது தானே, அதுக்கு தான் உள்ள வந்தியா கொடை பிடிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ வந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஏன் கேப்டன்சியில் அப்படிலாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் சொல்கிறது தான் செய்யணும், நீ சொல்கிறது செய்யணும், ஓகே, அதுக்கு முதல்ல நீ தெளிவாக சொல்லணும், நீ அந்த டிக்னிட்டி டெக்காரமாக அதை நீ மெயின்டைன் பண்ணணும். நீமே எனக்கு ஸ்ட்ரெஸ்ல கத்த தானே செஞ்ச, இது ஏன் கேப்டன்சி, நான் தான் தலை, நான் சொல்றதா கேட்கணும், இஷ்டம் தான் கேளுங்க, இஷ்டம் இல்லைன்னா கேட்காதீங்க. ஏன்ப்பா ஒரு கேப்டன் இப்படியே பேசுவாங்க வந்தோடனே சுற்றி இருக்க ப்ரெஷர் வரதான் செய்யும், ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். தப்போ சரியோ நீங்கள் அந்த பஞ்சாயத்துக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தான் ஆகணும். நியூட்ரல் ஆனும்போது உடனே டென்ஷன் ஆயிட்டீங்களேம்மா, ஒரு நாளைக்கே டென்ஷன் ஆயிருக்கீங்களே, எங்க பாரு எவ்வளோ அடியை தாங்கியிருப்பாங்க, அதுவும் பவர்ல வந்தோடனே டென்ஷன் ஆகுறீங்களே, அந்த பொண்ணு பவர்லெஸ்ஸா சுத்தி இருக்கவங்க சப்போர்ட் இல்லாம ஆடுதே, அப்ப நீங்கெல்லாம் ஒரு ஆள் எங்க பாரு முன்னாடி. ஸோ விக்கல்ஸ் விக்ரம் அந்த வேலை கொடுத்தோன்னே கிட்டத்தட்ட அது என்ன ஸ்பை வேலை தான் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து அப்போ ஒட்டுறனான்னு யாரோ சொல்லுவாங்க, கெமி யாரோ சொல்லுவாங்க, உடனே எல்லாரும் கிளாப் தட்டுருவாங்க, எல்லாரும் ஃபன்னாக தான் பண்ணுவாங்க. ஓ ஒற்றன் வேலையா, அப்போ வந்து விக்கல்ஸ் விக்ரம்க்கு கிளாப் தட்டுருவாங்க. உடனே இந்த அம்மா என்ன சொல்றாங்க, எல்லாரும் ஃபன்னா பண்ணாங்க, அவரு அதுக்கு எதுவும் ரியாக்ட் பண்ணல. இன்னும் இந்த அம்மா இப்பதானே சொன்ன யாரும் மார்க் பண்ணக்கூடாதுன்னு, எப்படி நீங்க அவரை வந்து அது மாதிரி ஒட்டுறன்னு சொல்வீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க. கெமியெல்லாம் எழுந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, சபரி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்பெல்லாம் இந்த அம்மாக்கு தப்பா தெரியல. பண்ணோடனே உடனே வேற வழி இல்லை, ஏன்னா அது பார்வதி இவங்க பேசலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா பார்த்து எழுந்து பேசினது கெமி சபரி இவங்கெல்லாம் பேசினோடனே சரி ஓகே நான் வந்து இது மாதிரி வேணாம் பண்ண வேணாம்னு பார்த்தேன், அது விக்கல்ஸ் விக்ரம்க்கு அஃபண்ட் ஆகலைன்னா ஓகே அப்படின்னா உங்களை இல்லை நானுமே ஃபன்னாக தான் எடுத்துக்கேன், எனக்கு ஒன்றும் அஃபர் ஆகும். அது பாரு சொன்னால் தானே அவருக்கு அஃபெக்ட் ஆகும், சபரியோ கெமியோ சொன்னால் ஆகாது இல்லை. அதனால வந்துட்டு அவருமே ஒன்றும் சொல்லணுன்னே இதுதான் சொன்ன, அது நான் வந்து வெளியிலேருந்து எபிசோட் பார்த்துட்டு வந்ததுனால நீங்கள் கேவலமாக ஆடினதுனால அப்படி இருந்ததுனால எப்போ பாரு மாக்கிங் கத்துறது செய்யறது அப்படின்னு பண்ணதுனால நான் இதுவுமே என் மைண்ட் செட்டுக்கு அப்படி தான் கொண்டு போயிட்டேன். ஸோ அதனால வந்துட்டு இது வந்து எனக்கு அப்படி தோணுச்சு, மேபி எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே இது ஓகேன்னு சொல்லிட்டு சபரி அந்த இடத்துல அப்போ வந்து அப்பதான் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா வியானா சொல்லுவாங்க, இது ஒன்றும் ஸ்கூல் கிடையாது. ஏன்னா அந்த ஒட்டுறன்னு சொல்லிட்டு எல்லாம் கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க, கிண்டல் கூட பண்ணல, அது ஃபன்னியாக பண்ணாங்க, அவரே ஃபன்னியாக தான் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாரு விக்கல்ஸ் விக்ரம். இவங்க தான் ஓவர் ஆக்ஷன் போட்டு ஓவர் ரியாக்ட் பண்ணாங்க. திவ்யா தான் அது பண்ண வேணாம்னு சொல்லி 5 நிமிஷம் அவ்வளோ அதுக்குள்ளே பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கெமி வந்து அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க, சபரி எழுந்து சொல்லுவாங்க. அப்பதான் வியானா கேட்குறாங்க, இது ஒன்றும் ஸ்கூல் கிடையாது, யாரும் வாயில கையை வச்சு உட்கார தேவையில்ல, இது ஒன்றும் ஸ்கூல் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் பாரு எழுந்தா சொல்லுவாங்க, நீங்க தானே சொன்னீங்க ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன் பேசலான்னு, அப்போ பேசும்போது இந்த மாதிரி ஃபன்னியா வருது செய்யுதுன்னா அது ஓகே தானே அப்படின்னும் போது அப்போ கெமி சொல்லும் போது கேட்பாங்க, சபரி சொல்லும் போது கேட்பாங்க. அதெல்லாம் எபிசோட்ல வரல, ஐ மீன் ப்ரொமோல வரல. வியானா பேசினதும் பாரு பேசினதும் மட்டும்தான் வந்துச்சு. இந்த அம்மாவை கொஸ்டின் பண்ணா இந்த அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, பாருவை ட்ரிகர் பண்ணா பாரு ஒத்துக்கணும்னு சொல்ற அதே கும்பல் பாரு ஹேட்டர்ஸோ அன்பு கேங் லவர்ஸோ இப்போ இந்த அம்மாவை கொஸ்டின் பண்ணாலும் இந்த அம்மாவுக்கு பிடிக்கலன்னா அப்போ எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஈகோ இருக்குல்ல, அவங்கவுங்க காட்டுற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதை அக்செப்ட் பண்ணிக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னும் போது இந்த அம்மாவோட டாலரன்ஸ் லெவல்லாம் ஒன்றும் ஜாஸ்திலாம் கிடையாது. பாருக்கு இருக்க டாலரன்ஸ் லெவல் அளவுக்கு இல்லை, பாருக்கு டாலரன்ஸ் லெவல்னு சொல்லும் போது அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி அதுலேருந்து அவங்க திருப்பி வருவாங்க, அவங்களும் கத்த தான் செய்வாங்க. அப்போ நீங்கள் கத்துனது சரின்னா பாரு 10 பேர் ஒன்றா வரும்போது ப்ரெஷர் பண்ணும்போது அவங்க அதை ஹேண்டில் பண்ணுற விதமும் இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. வெறும்னே நீங்கள் அவங்க ஒட்டுறன்னு சொன்னாங்க, சிரிச்சாங்க, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு அஃபண்ட் ஆயிடுச்சு? ஏன்னா நீங்கள் சொன்ன ஒரு வேலையும் நீங்கள் ஒரு தலையா அந்த இடத்துல நிற்கிறீங்க, உங்களை இன்சல்ட் பண்ண மாதிரி நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்க. இல்லை நீங்கள் ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அதை பார்க்குறீங்க, உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் அது ஒரு ஃபன்னியாக தெரியுதுன்னும் போது எல்லாருக்குமான பெர்ஸ்பெக்டிவ்ஸ் எல்லாருக்குமான வேல்யூஸ் எல்லாமே வேற வேறன்னும் போது மற்றவங்க வேல்யூக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்ற இடத்துல பாரு மட்டும் தப்பு பாரு மட்டும் தப்புன்னு திருப்பி பாரு மட்டுமே டார்கெட் பண்ணி அடிக்கிறது சரியில்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இந்த ஒற்றன் விஷயமும் ஒன்று. இன்னொன்று வந்து இந்த டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறதுலேயும் அவங்க கன்ஃபியூஸ் ஆனாங்கன்னு சொன்னா இல்லைங்களா, அப்பயுமே வந்து இவங்க பிக் பாஸ் இப்படி தான் சொன்னார், தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும் அப்படின்னு.